வணக்கம். நான் எப்போவுமே வீட்டில் தான் பன்னீர் பண்ணுவேன், கடையில் வாங்க மாட்டேன். அது கொஞ்சமாக பண்ணிவிட்டு அப்படியே ஏதாவது கிரேவியில் ஏதாவது போட்டு அப்படியே சாப்பிட்ருவோம். பசங்களுக்கு கொடுத்து அப்படியே சாப்பிட்ருவோம். அதுதான். எப்போயாவது எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா பால் வாங்கி பண்ணுவேன். ஆனால் மோஸ்ட்லி இருக்கிற பாலில் அப்படி தான் பண்ணுவேன். திடீர் சட்னி அது ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆச்சு செய்கிறதுக்கு. அது பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதை பண்ணிவிட்டு கசூரி மேத்தியும் பன்னீரையும் அப்படியே கொட்டி கலக்குனா பன்னீர் புர்ஜி. கரெக்டாக செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம்தான் ஆச்சு. ஆனால் நல்ல டேஸ்டியான சைட் டிஷ் இது. சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே, பூரி இப்படி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து காலையில் தோசை தான் பண்ணேன். தோசை அப்புறம் அந்த புர்ஜி, பன்னீர் புர்ஜின்னு சொல்கிறலாம், அதான் நல்லா இருந்துச்சு. அப்புறம் சாதம், லன்ச் வந்து லெமன் ரைஸ், கத்திரிக்காய் கறி, அப்புறம் அப்பளம், அதான். அப்புறம் சா தயிரும் ஒயிட் ரைஸும் வச்சுருந்தேன். பெரிய பாத்திரம்னு பார்க்காதீங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன்.